ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty job with உங்கள் நவி. நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, சற்று முன் வந்த தமிழக அரசு பொதுப்பணித்துறை வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் நண்பர்களே, இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ பொதுப்பணித்துறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா income tax ஆஃபீஸ்ல இருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன் தான் இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறோம். ஸோ இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து முப்பத்தி ஒன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக ஸ்டெனோகிராஃபர் போஸ்டிங் தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டெனோகிராஃபர் போஸ்டிங் வந்து நூறு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த நூறு காலி பணியிடங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டென்த் முடிச்சிருந்தாலே போதும். அது மட்டும் இல்லாம டைப் ரைட்டிங் தெரிஞ்சவங்க வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மற்றும் சில டீடைல்ஸ் எல்லாமே நம்ம அபிஷியல் நோட்டிபிகேஷன்ல பார்க்கலாம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ண கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கிற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் tnpsc படித்துக் கொண்டிருக்கும் நண்பர்களும் நண்பிகளுக்கும் உங்களுக்கான பாட வாரியாக சமச்சீர் கல்வியின் அடிப்படையில மெட்டீரியல் வேணுமா இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நாங்களும் வந்து ப்ரொவைட் பண்றோம். So Tamil, maths, science, social, current affairs முதற்கொண்டு தனித்தனி பாட வாரியாக நாங்க வந்து கொடுக்குறோம். இதே மாதிரி tneb க்கு A E, J A, T A, assistant posting கொடுக்குறோம். போஸ்ட் ஆஃபீஸ்க்கு ஜிடிஎஸ் போஸ்டிங் வந்து நோட்டிபிகேஷன் வரப்போது அதுக்கான மெட்டீரியல் வந்து இப்ப வந்து ப்ரொவைட் பண்றோம். ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்டுக்கு முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டு காலி பணியிடங்களுக்கு தேவையான மெட்டீரியல் வந்து நாங்களும் வந்து ப்ரொவைட் பண்றோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர் வந்து கொடுக்குறோம். S S exam, central government exam, banking coaching, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் தனித்தனி துறைக்கு ஏத்தவாறு நாங்க உங்களுக்காக மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் பாருங்க. income tax ஆபீஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. கேரளா லொகேஷன்ல இருந்து அபிஷியல் நோட்டிபிகேஷனா ரிலீஸ் ஆயிருக்குது. இந்த நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. என்ன போஸ்டிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்டெனோகிராஃபர் கிரேட் ஒன். ஸோ ஸ்டெனோகிராஃபர்னாலே வந்து பாத்தீங்கன்னா டென்த் முடிச்சிருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து டைப் ரைட்டிங் வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ ஸ்டெனோகிராஃபர் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா டைப் ரைட்டிங் இல்லாத எந்த ஒரு இதுவுமே நீங்க அப்ளை பண்ண முடியாது. ஸோ டைப் ரைட்டிங் ரொம்ப ரொம்ப மேண்டேட்ரி. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க டைப் ரைட்டிங் முடிச்சவங்க மட்டும்தான் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்க முடியும்.
ஸோ இந்த ஸ்டெனோகிராஃபர் கிரேடு ஒன்னுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு லெவல் சிக்ஸுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. மாத சம்பளம் முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறு கொடுத்துருக்காங்க. ஒட்டு மொத்தமாக நூறு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. இந்த நூறு காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா உயர் கேட்டகரிக்கு எழுபத்தி ஏழு காலி பணியிடங்களும், எஸ்சி கேட்டகரிக்கு பதினாறு காலி பணியிடங்களும், எஸ்டி கேட்டகரிக்கு வந்து ஏழு காலி பணியிடங்களும் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து குரூப் பில வந்து நான் கெஜெட்டட் மினிஸ்டர் போஸ்ட்ல தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லெவல் ஃபோருக்கு ஸ்டார்டிங் சேலரி வந்து எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி எண்பத்தோராயிரத்தி நூறு ரூபா வரையும் வந்து சம்பளம் இருக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஏஜ் லிமிட் வந்து பாத்தீங்கன்னா அப் டு ஐம்பத்தாறு வயசு இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ இது ரொம்ப ரொம்ப மேண்டேட்டரி. இந்த பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து இந்த அட்ரஸுக்கு தான் அனுப்ப முடியும். ஸோ அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்கன்னா Commissioner of Income Tax Admin and T P S, seventh floor, Aayakar Bhavan, Old Railway Station Road, Kochi அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு ஜீரோ பதினெட்டு. ஸோ இந்த அட்ரஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வித் டாக்குமெண்டோட அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா டாக்குமெண்ட்லயும் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து உங்களுடைய சிக்னேச்சர் வந்து இருக்கணும். ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ல அனுப்பணும் பாத்தீங்கன்னா உங்களோட பயோ டேட்டா. ஸோ பயோடேட்டானாலே வந்து பாத்தீங்கன்னா நார்மல் பயோடேட்டா வச்சிருங்க வச்சுக்கோங்க, இல்ல ரெஸ்யூம் வச்சிருக்கவங்க வச்சுக்கோங்க, இல்ல உங்களுக்கு பயோடேட்டா ஃபார்மேட் வேணும், நான் வந்து இப்பதான் புதுசா வந்து ப்ரிப்பேர் பண்ண போறேன் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்க மொபைல் மூலியமாகவே பண்ணலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம், நம்ம டெலிகிராம் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நாங்க வந்து ரெஸ்யூம் வந்து அப்லோட் பண்ணிக்கோம், பயோடேட்டா வந்து மாடல் வச்சிருக்கோம். ஸோ அதை நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்து நீங்க எடிட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த பயோடேட்டால வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து கான்டாக்ட் நம்பர், இமெயில் ஐடி இருக்கணும். ஸோ அதுதான் நம்ம வந்து எல்லா டீடைல்ஸும் அதுல கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி பாத்துக்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அப்ளிகேஷன் ஃபார்ம்ல கண்டிப்பா வந்து போட்டோ காப்பீஸ் எல்லாமே இருக்கணும். அதே மாதிரி கேடர் கிளியரன்ஸ் சர்டிபிகேட் கண்டிப்பா இருக்கணும், விஜிலன்ஸ் சர்டிபிகேட் நீங்க வாங்கியிருக்கணும், இன்டெகிரிட்டி சர்டிபிகேட் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது எக்ஸ்பென்ஸ் இருந்ததுன்னா அதோட சர்டிபிகேட் நீங்க வந்து அட்டாச்மெண்ட் பண்ணிக்கலாம். அட்ரஸ் ப்ரூஃபுக்கான சர்டிபிகேட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடிஷ்னலா வேற ஏதாவது குவாலிஃபிகேஷன் இருந்துச்சுன்னா அதோட ப்ரூஃபும் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். இப்ப நீங்க தெரியல பாத்துட்டு இருக்கிறது அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ல வந்து நேம் பிளாக் லெட்டர். ஸோ உங்களோட நேம் வந்து ஸ்மால் லெட்டர் எழுதாம கேப் லெட்டர்ல இருந்து இருக்கணும். அதே மாதிரி பர்த் சர்டிஃபிகேட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிடுங்க. டேட் ஆஃப் பர்த் வந்து இங்க வந்து மென்ஷன் பண்ணுங்க, அந்த பர்த் சர்டிஃபிகேட் வந்துடும். அதே மாதிரி ரிட்டைர்மெண்ட் ஏதாவது ஆயிருந்தீங்கன்னா அதோட டீடைல்ஸ் இருந்ததுன்னா அதை வந்து மென்ஷன் பண்ணிக்க. என்ன டெசிக்னேஷன் இருந்தீங்களோ அது வந்து கொடுங்க. உங்களுடைய லாஸ்ட் கம்பெனி வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய அதோட பே ஆஃப் ஸ்கேல் வந்து என்னவோ அதை வந்து மென்ஷன் பண்ணிக்க. டேட் ஆஃப் என்ட்ரி கவர்மெண்ட்ல வந்து சர்வீஸ் ஏதாவது ஒர்க் பண்ணிருந்தீங்கன்னா அதை மென்ஷன் பண்ணுங்க. என்ன கேட்டகரியில இருந்தீங்க, உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து என்ன, ஒர்க்கிங் பிரசன்ட் வந்து பாத்தீங்கன்னா எங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு என்னென்ன லாங்குவேஜஸ் எல்லாம் வந்து தெரியும், அதே மாதிரி என்ன மாதிரி ரிலேட்டட்ல வந்து ஒர்க் பண்ணீங்க, அதாவது department of ministry working present with complete postal address. அதாவது இந்த டிபார்ட்மெண்ட் மினிஸ்ட்ரி ரிலேட்டட் ஒர்க்கிங் பண்ணிட்டீங்கன்னா அதோட கம்ப்ளீட் பிரசன்ட் அட்ரஸ் வந்து மென்ஷன் பண்ணணும். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பெர்மனன்ட் அட்ரஸ் வந்து மென்ஷன் பண்ணணும். அதுக்கடுத்தது வந்து உங்களோட இமெயில் ஐடி வந்து மென்ஷன் பண்ணணும். உங்களோட மொபைல் நம்பர் வந்து மென்ஷன் பண்ணணும். எந்த ஊர்ல இருந்து அப்ளை பண்றீங்க, அதே மாதிரி டேட்டு. ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து ஃபில் பண்ணி ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுடைய சிக்னேச்சர் வந்து நீங்க கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ ஃபைனலா இந்த சிக்னேச்சர் எல்லாமே வந்து கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மேல நம்ம சொன்ன மாதிரி முப்பத்தொன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வித் டாக்குமெண்டோட போய் அனுப்பணும். ஸோ அந்த டாக்குமெண்ட் எல்லாமே கண்டிப்பா உங்களுடைய சிக்னேச்சர் வந்து இருக்கணும். ஸோ கீழே கொடுத்துருக்கக்கூடிய இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்லயும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய போட்டோ வந்து கண்டிப்பா இந்த இடத்துல வந்து ஒட்டிடுங்க. ஏன்னா போட்டோ ஒட்டி ஆகணும். போட்டோ கீழே வந்து உங்களுடைய சிக்னேச்சர் கண்டிப்பாக இருக்கணும். சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.